ஏனாத்தூரில் உள்ள ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி விஸ்வ மகா வித்யாலயா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர்களுக்கான கருத்தரங்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் அவர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் அடுத்த ஏனாத்தூரில் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி விஸ்வ மகா வித்யாலயா டீம்டு பல்கலைக்கழகம் செயல்பட்டு வருகின்றது. இந்த கல்லூரியில் பேராசிரியர்களுக்கான கருத்தரங்கம் கல்லூரியின் துணைவேந்தர் ஜி. சீனிவாசன் அவர்கள் ஒருங்கிணைப்பில் பம்மல் விஸ்வநாதன் அவர்கள் முன்னிலையில் கல்லூரி நிர்வாகிகள் ஏற்பாட்டில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் அவர்கள் கலந்து கொண்டு ஆயுர்வேதம், சித்தா, யுனானி, தமிழ் வளர்ச்சித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த 150க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் முன்னிலையில் சிறப்புரையாற்றினார். மேலும் பாடக்கல்வி ஒன்றை மட்டுமே முக்கியத்துவம் தராமல் ஆராய்ச்சி மற்றும் வெற்றி பாதையில் கொண்டு செல்வதற்கு அனைத்து மட்டத்திலும் ஒத்துழைப்பு நல்கினால் பல முதலீட்டாளர்கள் ஈர்க்கப்பட்டு மிகப்பெரிய வளர்ச்சியை அடைய முடியும் என ஆலோசனை வழங்கினார். மேலும் பல்கலைக்கழகத்தில் பாதுகாத்து வைக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான பழங்கால ஓலைச்சுவடிகளையும் அப்போது முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். முன்னதாக காஞ்சிபுரம் வருகை தந்த முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் அவர்களுக்கு அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் ஆலோசனையின்படி அதிமுக வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய அம்மா பேரவை துணைத் தலைவர் புதுப்பாக்கம் பரணி, அதிமுக ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் ஏனாத்தூர் அன்பரசு, மாவட்ட விவசாய அணி இணை செயலாளர் அண்ணாதுரை, அதிமுகவின் வர்த்தக பிரிவு ஒன்றிய துணைத் தலைவர் வேலியூர் லிங்கேசன், ஒன்றிய மாணவரணி தலைவர் ஏனாத்தூர் செந்தில் உள்ளிட்ட அதிமுகவினர் சால்வை அணிவித்து சிறப்பான வரவேற்பு வழங்கினர்.
டைம் இருந்தால் ஒரு 2 நிமிஷம் பார்க்கணும்.
எங்க?
இங்கே உங்களை அனுப்பவே.
இங்கே அங்கே.
Acknowledge that true strength of any educational institution, education sector and innovative approach continues to inspire many. Honor to have with us today a respected member of our board of management. Now, I invite Sri Vishwanathan sir to address the gathering.
காஞ்சி மடத்துடைய, சங்கர மடத்துடைய தொண்டர்கள், டிசைபிள்ஸ், சேவை, அவங்களுக்குன்னு சேவை செய்ய விரும்புறவங்க எண்ணற்றவங்க இருக்காங்க. நான் பார்த்த வரைக்கும் பல பல லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஓகே, ஆனா அதை டேப் பண்றதுக்கு ஒரு உரிய மெத்தட் இருக்கணும். அதே நேரத்தில் அரசாங்கம்ன்றது என்னது? அல்டிமேட்லி அவங்களுக்கும் வந்து they have a responsibility. Both the state government, central government has a responsibility to support these ventures. ஆனா அவங்க சில வழிகளில் தான் சப்போர்ட் பண்ண முடியும். For instance, the Higher Education Council, which has been created recently, அதுக்கு வந்து இப்போ என்னென்ன ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு ஆஸ்பெக்ட்ஸ் பிரிச்சு வச்சிருக்காங்க. இந்த அஞ்சு ஆஸ்பெக்ட்ஸும் ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்லையும் இங்க இருக்கிற ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டியும் you can contribute. Okay, அப்படிங்கிறப்ப இந்த பல்கலைக்கழகம் நான் வந்து உலகத்திலே பெரிய நிகரில்லாத பல்கலைக்கழகமாக உருவெடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்தால், நீங்க ஒவ்வொருவருக்கும் அதுல ஒரு பங்கு இருக்கு. The first thing I want to say, yes we can அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு என்ன அர்த்தம்னா, can we really do this? இந்த இடம் அந்த காலத்துல இருந்த பெருமையை மீட்டெடுக்க முடியுமா? ஏன்னா அவங்களுடைய என்டையர் இந்த இது எனக்கு என்னோட எத்தனை இருக்கு?
100 வரைக்கும் டிஜிட்டைஸ் ஆயிருக்கு. மீதி ஆயிலிங் பண்ணிகிட்டே இருக்கும்.
எத்தனை இருக்கு?
டோட்டலி 5000 பண்டில்ஸ் இருக்குது.
ஓ.
நம்மள்ட்ட palm leaf manuscript, 1000 paper manuscript இருக்குது.
இதனுடைய கார்பன் டேட்டிங் பண்ணிட்டீங்களா?
இல்லை,
என்ன ஏஜ் இருக்கும்?
இது எல்லாமே வந்து 400, 300, 200 அந்த மாதிரி இயர்ஸ் தான் இருக்குது.
அதான், that's an assumption. அதுக்கு என்ன எவிடன்ஸ்?
யா, இல்லை, அதுக்கு எவிடன்ஸ் வந்து நம்மக்கிட்ட அதில் பஞ்சாங்க குறிப்பெல்லாம் இருக்குது. அதுலேருந்து டேட் ஆஃப் மேனுஸ்கிரிப்ட் காப்பி
இதுல கார்பன் டேட்டிங் பண்ணல.
இல்லை இல்லை, அந்த ஓலைச்சுவடியில் கடைசியில் அவங்களே எழுதியிருப்பாங்க, இந்த இயர்ல, இந்த
பண்ணல, அதை வச்சுட்டு குழப்பம்.
அவங்க சொன்னது தான்.
வருஷம், இந்த நாளில் எழுதியிருப்பாங்க.
யா, ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற கண்டென்ட் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதை டெசிஃபர் பண்ணி பப்ளிஷ் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிறது.
ஓகே. மெடிமிக்ஸ் கூட நீங்க டச்ல இருங்க. அவரு சங்கத்துல இருக்கிறாரு. மெடிமிக்ஸ் சித்தன்.
விந்தாभ्यां नमः। श्रीमद
இது ஆடியோ மட்டும் இல்லாமல் இதை ஹைலைட் பண்ணி படிக்கிற மாதிரி வீடியோவும்
ஓகே.
ஸோ நம்ம
ஸ்ரீ
கீவேர்ட்ஸ் போட்டு அதில் இருக்கக்கூடிய லீஸ்ட் மோஸ்ட் டேட்டா எல்லாத்தையுமே எடுத்திருக்கோம். என்னென்ன
கோயில்ல இருக்கிற படி எடுக்கிற பணியில ஏதாவது ஈடுபட்டிருக்கீங்களா?
இல்லை சார், நம்ம மேனுஸ்கிரிப்டில் தான் காட்டிருக்கோம். ஏன்னா நிறைய மேனுஸ்கிரிப்ட்
புதைஞ்சிட்டு இருக்காங்க.
அண்ணா, நீங்க ஒண்ணு பண்ணுங்க.
ஓலைச்சுவடிகள்.
வைரமுத்தோட பையன் இருக்கான கார்கி, மதன் கார்கி, அவர் எடுத்து கொண்டு காட்டுங்க. ஓகே, நல்வாழ்த்து. Thank you.